கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாக்கோபு நிருபம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். அவர் இரக்கத்தை பாராட்டிக்கிட்டே இருக்கிறார், கிருபை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசு அந்த பெருமையினால் தான் விழுந்தான். முதல் தேவதூதன் பெருமையினால் தான் விழுந்தான். அங்கே தேவனை துதித்து பாடிக்கொண்டிருந்தவன், நான் உன்னுடைய ஸ்தானத்திலே வந்து நான் உட்காருவேன் அமருவேன் என்று சொன்ன பொழுது தேவன் அவனை கீழே பிடித்து தள்ளிட்டார். 33 கோடி தூதர்கள் வந்து கீழே விழுந்துட்டாங்க, பெருமையினாலே வந்து விழுந்துட்டாங்க. அப்படியாக பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சர், நான் கட்டின மகா பாபிலோன் என்று தன் பெருமையினாலே, நான் என்கின்ற அகபாவத்தினாலே அவன் பெருமையினாலே பேசினான். ஆண்டவர் அவனை பிடித்து கீழே தள்ளினார். மாடு புல்லை தின்கிறது போல அவன் புல்லை தின்னான். ஒரு ஊரில் ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் அந்த குரு மாணவர்களை வைத்து பாடம் நடத்தி கொண்டிருந்தார். தன்னுடைய சீடர்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருந்தார். அதிலே வீரவாகு என்கின்ற ஒரு மாணவன் என்ன செஞ்சான், சரி கல்வியில் நல்ல முதல் மாணவனாக இருக்கிறான், எல்லாத்தையுமே கல்வியை கற்று எல்லாத்துலேயுமே அந்த குருகுலத்தில் நம்பர் 1ல் இருக்கிறான். அதனால் மற்ற மாணவர்களெல்லாம் ரொம்ப கேவலமாக ஏளனமாக பேசினான். டேய் உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, பேசாமல் இருக்கடா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இதை அந்த குரு பார்த்துக்கிட்டே இருந்தார். சரி நாளைக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொன்னார். மாணவர்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமாயிடுச்சு. போயிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அது மலை பாதைகள், செருப்பு இல்லாமல் போகிறாங்க சீடர்கள்லாம், கரடு முரடான பாதைகள். அப்படி போகும்போது எல்லா மாணவர்களுக்கும் கொஞ்சம் சலிப்பாக இருக்குது, ஐயோ இவ்வளோ கஷ்டமான பாதையில் நம்ம போயிட்டுருக்கோமே. ஆனால் வீரபாகு என்ன சொல்கிறான், இதெல்லாம் என்ன பெரிய, இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டு கிடக்குறீங்க, இதெல்லாம் எனக்கு ஒரு தூசி மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு போயிட்டுருக்கான். பட் போனோடனே ஒரு பெரிய ஒரு ஆறு ஒன்று ஓடிட்டுருக்கு. அந்த ஆறை கடந்து போக வேண்டும். அதில் ஒரு டேமேஜான பாலம் இருக்குது. அது உடஞ்சி போன பாலத்தில் கடந்து அந்த சைடு போக முடியாது. எல்லாரும் திகைத்து நிற்கிறாங்க, குருவும் எல்லாம் திகைச்சு நிற்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ வீரபாகு, ஐயோ இந்த பாலத்தை எப்படி, இந்த ஆற்றை எப்படி கடந்து போகிறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நின்றுட்டு இருந்தான். அப்பொழுது அந்த ஒரு இன்னொரு மாணவன், படிப்பில் ரொம்ப கம்மியாக இருந்த மாணவன் என்ன செஞ்சான், அந்த குருக்கிட்ட போய், ஐயா ஒரு சின்ன இந்த மரத்துண்டுகள்லாம் நிறைய இருக்குதுங்க, இதெல்லாம் எடுத்து ரெண்டு சைடும் கயிறை கட்டி அப்படியே கொஞ்சம் கேப்பு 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 விட்டு கட்ட அந்த துண்டுகளை வச்சு அப்படியே அடுத்த முனையில் இருக்கிற மரத்தில் கட்டி இந்த முனையில் இருக்கிற மரத்தை கட்டி இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம நடந்து போயிடலாம் ஐயா அப்படின்னாங்க. உடனே எல்லோரும் என்ன செஞ்சாங்க, அடுத்த பக்கத்தில் இருக்கிற மரத்துண்டுகளெல்லாம் எடுத்து எல்லாம் கட்டினாங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக முதல்ல அந்த சிறு பையன் போனான். போயிட்டே இருக்கும்போது ஆற்றை கடந்துட்டாங்க. அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் எல்லாம் படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், திறமைசாலிகள் எல்லாம் இராணுவத்தில் நிற்கிறாங்க. ஆனால் அந்த கோலியாத்தை அவர்களால் வீழ்த்த முடியல. அப்பொழுது தாவீது அங்கே போகிறான். அந்த போகும்போது அங்கே எல்லாரும் அந்த சகோதரர்களாக மிரட்டுறாங்க. அந்த வீரபாகு மிரட்டின மாதிரி, டேய் இங்கே எதுக்குடா வந்த, போடா அப்படின்னு மிரட்டுறாங்க. நான் வந்திருக்க ஒரு முகாந்திரம் உண்டு அப்படின்னு சொல்லி அப்போ சவுல்கிட்ட பேசுகிறான். நான் ஒரு சமயம் சிங்கத்தை கொண்டு போட்டேன், கரடியை கொண்டு போட்டேன், இந்த பெலிஸ்தர் எம்மாத்திரம் என்று சொல்லி தன் கையில் இருந்த அந்த கூழாங்கல்லையும் அந்த கவனையும் கூழாங்கல்லையும் எடுத்துக்கொண்டு அந்த கோலியாத்துக்கிட்ட போகிறான். நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைக்கு உன் தலையை வாங்கி ஆகாயத்து பறவைகளுக்கு காட்டு மிருகங்கள் போடுவேன். அப்பொழுது இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூமியில் இருக்க எல்லா ஜனங்களும் அறிவார்கள் என்று சொல்லி தாவீது கோலியாத்தை வீழ்த்தினான். அந்த திறமை உள்ள படித்தவர்கள், பெருமையாக இருந்தவர்களால் முடியல. ஆனால் தாழ்மை உள்ள தாவீதுக்கு தேவன் கிருபை அளித்து தேவனுடைய நாமம் ஆண்டவர் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்தார். நீங்களும் நானும் தாழ்மையாக இருப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஆண்டவரே, சரீர முயற்சியோ திறமையோ அவர்களுடைய ஞானமோ ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் தாழ்மையாக இருந்த தாவீது அந்த பெரிய பிரச்சனையை கடந்து போனான். அந்த சிறு பையன் எப்படி அந்த ஆற்றை கடப்பதற்கு ஆலோசனை சொன்னானோ, இந்த சிறு பையன் ஆண்டவரை கோலியாத்தை வீழ்த்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினான். அதனால் ஆண்டவரே அந்த இருதயத்துக்கேற்ற தாசன்னு பேர் வச்சான். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, கிருபையினாலே பாதுகாத்துக் கொள்ளும், ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.